நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்த பணி நியமன மோசடி தொடர்பாக அமலாக்கத்துறை அனுப்பியிருக்கக்கூடிய கடிதம் பல்வேறு விவரங்களை வெட்ட வெளிச்சமாக்கியிருக்கிறது. லஞ்சமாக பெற்ற பணத்தை ஹவாலா முறையில் பரிவர்த்தனை செய்திருக்கிறார்கள் என்று அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. அது பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை நமது கடையர் செய்தி பிரிவில் தற்போது பார்க்கப் போகிறோம். தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை கடந்த ஆண்டில் உதவி பொறியாளர்கள், துப்புரவு ஆய்வாளர்கள், நகர அமைப்பு ஆய்வாளர்கள், இளநிலை பொறியாளர்கள் என இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு காலியிடங்களை அறிவித்தது. இதற்கான தேர்வில் ஒன்று புள்ளி பனிரெண்டு லட்சம் பேர் பங்கேற்றனர். தேர்வுகள் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு பணி நியமனங்களும் செய்யப்பட்டுவிட்டன. இந்த நிலையில் இந்த பணி நியமனத்தில் பெரும் ஊழல் நடந்திருப்பதை அமலாக்கத்துறை கண்டறி கண்டறிந்திருக்கிறது. இது தொடர்பாக தமிழக போலீஸ் டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பிய கடிதம் வருமாறு: சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தின் கீழ் வரக்கூடிய பல வழக்குகளை அமலாக்கத்துறை விசாரிக்கிறது. அவ்வாறு சென்னை சிபிஐயின் ஊழல் ஒழிப்பு பிரிவு பதிந்த வழக்கை விசாரித்து ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சென்னை, திருச்சி, கோவையில் பல வளாகங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதில் குற்றம் நடந்தமைக்கான குற்றம் நடந்தமைக்கான ஆவணங்கள், டிஜிட்டல் கருவிகள், ஆதாரங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. அமைச்சர் நேருவின் சகோதரர்கள் ரவிச்சந்திரன் தொடர்புடைய ட்ரூட் வேல்யூ ஹோம் நிறுவனம் வங்கியில் மோசடி செய்தது தொடர்பான வழக்கில் இந்த சோதனை நடத்தப்பட்டது. இதைத்தான் அமலாக்கத்துறை தெரிவித்திருக்கிறது. பறிமுதலான ஆவணங்களை ஆய்வு செய்தபோது குற்றம் தொடர்பான பல ஆதாரங்கள் சிக்கின. அது மட்டுமன்றி வேறு குற்றச் செயல்பாடுகள் தொடர்பு ஆதாரங்களும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அவற்றில் ஒன்றுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தாம் மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டில் நடந்த நகராட்சி நிர்வாகம் குடிநீர் வழங்கல் துறையில் பணி நியமனம் தொடர்பான முறைகேடு. ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருக்கு பணி நியமன ஆணைகளை தமிழக முதல்வர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகஸ்ட் ஐந்தாம் தேதி வழங்கினார். அமலாக்கத்துறை சோதனை நடத்திய பழைய வழக்கானது முடித்து வைக்கப்பட்டாலும் சோதனைகளின் போது கண்டறியப்பட்ட குற்றச் செயல்பாடுகள் குறித்த ஆவணங்கள், டிஜிட்டல் கருவிகள் தொடர்புடைய வழக்குகளும் மாற்றப்பட்டன. சோதனையில் சிக்கிய போட்டோக்கள், வாட்ஸ்அப் உரையாடல்கள், ஆவணங்கள் ஆய்வு செய்யப்பட்டன.
ஒவ்வொரு ஆதாரமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை என்று தெரிய வந்துள்ளது. கண்டறியப்பட்டவையாகவும் அதிர்ச்சியளிப்பதாகவும் இருக்கிறது. இதன் மூலம் நகராட்சி நிர்வாகத்துறையில் நடந்த பணி நியமனத்தில் மிகப்பெரிய முறைகேடு நடந்திருப்பது வெட்ட வெளிச்சமானது. தேர்வு நடைமுறையை மோசடியாக செய்து ஒவ்வொரு பணி நியமனத்துக்கும் ரூபாய் இருபத்தி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் முப்பத்தி ஐந்து லட்சம் வரை லஞ்சம் பெற்றிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இது தொடர்பான அனைத்து ஆதாரங்கள் அடங்கிய இருநூத்தி முப்பத்தி ரெண்டு பக்க அறிக்கை இணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் நூற்றி ஐம்பது தேர்வர்கள் தொடர்பான விவரங்கள் உள்ளன. இந்த ஆதாரங்கள் தேர்வு முடிவுகளும் ஒத்துப்போகிறது. இந்த ஆதாரங்கள் வெளிப்படுத்தும் விவரம் அந்த நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை நடத்திய பணி நியமன தேர்வு முறைகேட்டில் அரசு ஊழியர்கள் சிலர், அரசியல்வாதிகள், அவர்களது நெருங்கிய உதவியாளர்கள், தனிநபர்கள் தேர்வர்களுக்கு பட்டியலும் இணைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கும் தொடர்பு உள்ளது என்று சொல்லுகிறார்கள். மேற்கண்ட பணி நியமன தேர்வு முடிவுகள் அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே தேர்வு குறித்த ரகசிய தகவல்களும் அறிந்திருக்கிறார்கள். மேற்கண்ட நபர்கள் பணி நியமன தேர்வில் வெற்றி பெற வைப்பதற்காக தேர்வர்களிடமிருந்து லஞ்சமும் பெற்றிருக்கிறார்கள். இந்த லஞ்ச பணம் ரொக்கமாக பெறப்பட்டு ஹவாலா முறையில் பரிமாற்றம் செய்யப்பட்டுள்ளது. இந்த தேர்வு நடைமுறையில் தொடர்புடைய அரசியல்வாதிகள், அதிகாரிகளுக்கு தெரிந்தே லஞ்சம் பெறப்பட்டிருக்கிறது. இந்த ஊரக தேர்வு நடைமுறையில் மோசடி செய்து லஞ்சம் கொடுத்த தேர்வர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். லஞ்சமாக பெறப்பட்ட பணம் தனிநபர்களின் பயன்பாட்டுக்காக வங்கிகளில் செலுத்தப்பட்டிருக்கிறது. லஞ்சம் கொடுத்ததன் மூலம் பல தேர்வர்கள் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதன் மூலம் தேர்வு நேர்மையாக நடக்கும் என்று நம்பியிருந்த பல்லாயிரக்கணக்கான தேர்வர்கள் ஏமாற்றமடைந்திருக்கிறார்கள். பல ஆண்டுகளுக்கு பிறகு நடத்தப்பட்ட வேலைவாய்ப்பு தேர்வில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை தகுதியுள்ள தேர்வர்கள் பலர் இழந்துள்ளனர். இணைக்கப்பட்டுள்ள பட்டியல் மூலம் ஊழல், மோசடி, சட்டவிரோத பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது உறுதியாகிறது. நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் மாபெரும் ஊழல் நடப்பதன் அடையாளமாக இணைக்கப்பட்டுள்ளன இந்த ஆதாரங்கள் உள்ளன. இந்த ஆதாரங்கள் அனைத்தும் வேறு ஒரு வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை நடத்திய சோதனையின் போது தற்செயலாக கிடைத்தவையாக இருக்கிறது. ஒரு மாபெரும் மோசடியில் தொடர்புடைய ஒரு சிலரை இந்த பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறார்கள். அனைவரையும் கண்டறிய முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். இந்த மோசடி தொடர்பான வழக்கை மாநில அரசின் போலீஸ் துறை பதிவு செய்தால் மட்டுமே அமலாக்கத்துறை விசாரணை நடத்த முடியும். எனவே அதற்கான ஆதாரங்கள் அனைத்தும் இணைக்கப்பட்டிருக்கிறது. முதலில் குறிப்பிட்டுள்ள நபர்கள் மீது தகவல் அறி தகவல் அறிக்கை, அதாவது எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட வேண்டும். சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கு விசாரணை நடத்துவதற்காக அதன் நகல் அமலாக்கத்துறைக்கு அனுப்பி வைக்கப்பட வேண்டும் என்று அந்த அறிக்கை அமலாக்கத்துறை அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார்கள். இது குறித்து எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி மற்றும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் இது குறித்து செய்தி என்ன என்பதை பற்றி பார்க்க போகிறோம். புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி அவர்கள் இந்த நகர்ப்புற கிராம அதாவது நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடி ஊழலா என்று கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதற்கு சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் வலியுறுத்துகிறார். நகர்ப்புற நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு உயர் பதவிகளுக்கான தேர்வு மற்றும் நியமனத்தில் ஏறக்குறைய ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கோடி அளவிற்கு முறைகேடு நடந்துள்ளதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு திமுக ஆட்சிக்கு வந்த நாள் முதல் இந்து சமய அறநிலைத்துறையின் கீழ் இயங்கும் கோயில்களில் பணி நியமனங்கள், கூட்டுறவுத்துறை, சத்துணவுத்துறை, கால்நடைத்துறை, கல்வித்துறை, போக்குவரத்து துறை என அனைத்து அரசியல் துறைகளிலும் நடைபெற்ற பணி நியமனங்களில் வெளிப்படைத்தன்மை இருந்ததில்லை என்பதை பரவலான குற்றச்சாட்டாகும். கடந்த ஓராண்டுக்கு முன்பு தென்காசியில் ரேஷன் கடை ஊழியர் நியமனத்தில் திமுக மாவட்ட செயலாளர் அளித்த பட்டியல் தேர்வு செய்யப்பட்டு வெளியானதை சுட்டிக்காட்டிய பின் அன்றைய மாவட்ட ஆட்சியாளர் அப்படி அப்பட்டியல் ரத்து செய்யப்பட்டது. அதேபோன்று இந்து அறநிலைத்துறையில் கோவில்களில் முக்கியமான பதவி நியமனங்களில் அரசியல் தலையீடுகளாலேயே ஆயிரக்கணக்கான பணியிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. தற்போது நகர்ப்புற நிர்வாகம் மற்றும் குடிநீர் விநியோகத்துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்களும் ஒவ்வொரு பணியிடத்திற்கும் தலா ரூபாய் இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் வரை ஏறக்குறைய எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி லஞ்சமாக பெறப்பட்ட பின்னரே பணி நியமனங்கள் நடந்திருப்பதாகவும் பண பரிமாற்றத்திற்கான ஆதாரங்கள் உள்ளதாகவும் அதனால் உடனடியாக முதல் தகவல் அறிக்கையை எஃப்ஐஆர் பதிவு செய்யுமாறு தமிழக டிஜிபி அவர்களுக்கு அமலாக்கத்துறை கடிதம் எழுதியுள்ளதாக செய்திகள் வந்துள்ளன. அவ்வாறு நடந்திருந்தால் அது மீது மிகப்பெரிய ஊழலாகும். அது மிகப்பெரிய ஊழலாகும். எனவே இது குறித்து தமிழக காவல்துறை விசாரித்தால் முழு உண்மை வெளிவராது. எனவே சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி ஐயா அவர்கள் தனது செய்தி அறிக்கையில் பதிவு செய்திருக்கிறார். இது குறித்து எதிர்க்கட்சி தலைவருமாக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நகராட்சி நிர்வாகத்துறை பணி நியமனத்தில் முறைகேடுகள் நடைபெற்றதாக புகார்கள் எழுந்துள்ளன.
தமிழக பொறுப்பு டிஜிபி இந்த ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், எங்கும் ஊழல் எதிலும் ஊழல் என்று ஊரை அடித்து உலகில் ஓடும் இந்த திமுக ஆட்சியின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறைகளில் காலியாக இருந்த பல்வேறு பதவிகளுக்கு புதிய ஊழியர்களை நியமிக்க நடைபெற்ற தேர்வில் முறைகேடுகள் நடைபெற்றதாகவும் இதில் சுமார் எண்ணூறு கோடி ரூபாய்க்கு மேல் பணப்பரிமாற்றம் நடந்துள்ளதாகவும் புகார்கள் எழுந்துள்ளது. தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளில் வருமான வரித்துறையும் அமலாக்கத்துறையும் நடத்திய சோதனைகளில் இதன் விளைவாக இந்த ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிகிறது. ஜாப் ராக்கெட் முறையில் நடைபெற்ற இந்த ஊழலில் திமுக அரசின் இந்த துறை அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரது சகோதரர்களின் நிறுவனங்கள் அதிகாரிகள் இணைந்து வேலைவாய்ப்புக்காக முயற்சித்தவர்களிடம் இருபத்தஞ்சு லட்சம் முதல் முப்பத்தஞ்சு லட்சம் வரை லஞ்சம் வசூலித்ததாகவும் அந்த பணத்தை ஒரு சில நிறுவனங்கள் மூலம் சட்டவிரோத பணப்பரிமாற்றம் செய்யப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த இமாலய ஊழல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு ஆகிய காலகட்டங்களில் நடைபெற்றதையும் இது தொடர்பாக கிடைத்த பல ஆவணங்கள் அமலாக்கத்துறை தமிழக காவல்துறை டிஜிபிக்கு அறிக்கையுடன் சமர்ப்பித்து ஊழலில் ஈடுபட்டவர்களின் விவரங்களையும் இணைக்கப்பட்டு இந்த அறிக்கையின் அடிப்படையில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்திருக்கிறது. தமிழக காவல்துறை இது தொடர்பாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்தால்தான் தங்களால் சட்டவிரோத பண பரிமாற்ற சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்க முடியும் என்றும் அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. தமிழக காவல்துறை பொறுப்பு டிஜிபி இந்த ஊழலில் யாரையும் காப்பாற்ற முயற்சிக்காமல் நடுநிலையோடு முதல் தகவல் அறிக்கையை உடனடியாக லஞ்சம் மற்றும் ஊழல் தடுப்புத்துறை மூலம் பதிவு செய்ய வலியுறுத்துகிறேன் என்று முதல்வர் ஸ்டாலின் காவல்துறையின் கைகளை கட்டாமல் இருந்தால் சரி என்று சொல்லுகிறார். மேலும் அரசு பணி என்பது பல்வேறு இளைஞர்களின் கனவு. அந்த கனவை நனவாக்க இரவு பகலாமல் பாரா பாராமல் போராடி கொண்டிருக்கும் அவர்களின் உழைப்பை தங்களின் கமிஷன் கொள்கைக்காக சிதைக்கும் திமுக அரசுக்கு ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும் என்று இந்த பழமொழியை சுட்டிக்காட்டி அறிக்கையில் தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள். இதுகுறித்து திமுக அமைச்சர் கே என் நேரு அவர்கள் வெளியிட்டுள்ள செய்தி அறிக்கையில், நகராட்சி நிர்வாகத்துறை உதவி செய் செயற்பொறியாளர் நியமனத்தில் முறைகேடுகள் இல்லை. அரசுக்கு களங்கம் கற்பிக்கும் முயற்சியில் எக்காலத்திலும் வெற்றி பெறாது. அரசியல் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்படும் இதுபோன்ற நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு அவற்றை முறியடிக்க தேவையான அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளை நடவடிக்கைகளையும் துறை மேற்கொள்ளும் என்று அமைச்சர் கே என் நேரு தெரிவித்திருக்கிறார். முன்னதாக தமிழக பாஜக முன்னாள் தல முன்னாள் தலைவர் அண்ணாமலை மற்றும் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் க கிருஷ்ணசாமி, எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் குற்றம் சாட்டி சிபிஐ விசாரணை கோரி என்று அழுத்தம் கொடுக்கிறார்கள். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பணியிடங்கள் நியமனத்தில் ரூபாய் எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி லஞ்சம் பெறப்பட்டு நியமனங்கள் நடை நடைமுறையுள்ளதாக அமலாக்கத்துறை புகாரை முன்வைத்து நீதித்துறை மேற்பார்வையில் சிபிஐ விசாரணை வேண்டும், இதுவே தமிழக மக்களுக்கு நீதி நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்யும் என்று கூறியிருக்கிறார். சிபிஐ விசாரணை நடத்த வேண்டும், இதுவே தமிழக மக்களுக்கு நீதி நிலையா நிலைநாட்டப்படுவதை உறுதி செய்யும் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில் இதுகுறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அமைச்சர் கே என் நேரு அவர்கள், லட்சக்கணக்கானோர் விண்ணப்பித்திருந்த இந்த நிலையில் ஒருவர் கூட ஆட்சேபனை தெரிவிக்கவில்லை. அரசியல் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்படும் இத்தகைய நடவடிக்கைகளை கண்டிக்கிறேன் என்று சொல்லுகிறார். ஒளிவுமற்ற முறையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டன. நகராட்சி நிர்வாகத்துறை உதவி செயற்பொறியாளர் நியமனத்தில் முறைகேடுகள் இல்லை. அரசுக்கு களங்கம் கற்பிக்கும் முயற்சியில் எக்காலத்திலும் வெற்றி பெறாது என தெரிவித்திருக்கிறார். மேலும் இது தொடர்பான விரிவான அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கக்கூடிய அமைச்சர் கே என் நேரு அவர்கள், திராவிட மாடல் அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்த வேண்டுமென்றே அரசியல் உள்நோக்கத்தோடு பல ஆண்டு காலத்திற்கு முந்தைய வங்கி வழக்கு ஒன்றினை தூசி தட்டி எடுத்து அதனை ஊதி பெரிதாக்கும் முயற்சியில் தோற்றுப்போன ஒன்றிய அரசின் அமலாக்கத்துறை மேற்கொண்டிருக்கக்கூடிய மேலும் ஒரு முயற்சிதான் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் பணி நியமனம் குறித்த நேற்றைய கடிதம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை உள்ள பத்தாண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போதிய நியமனங்கள் செய்யப்படாமல் காலி பணியிடங்கள் அதிகமாகி நிர்வாகத்தை மேற்கொள்வதில் மிகுந்த சிரமங்கள் இருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பணியிடங்களை நேரடி நியமனம் மூலமாக நிரப்பப்பட வேண்டும் என்பதற்காக அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக கடந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அறிக்கை வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிற பணியிடங்களை சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வரையில் பத்து ஆண்டு அதிமுக ஆட்சி காலத்தில் போதிய நியமனங்கள் செய்யப்படாமல் காலி பணியிடங்கள் அதிகமாக அதிகமாகி நிர்வாகத்தை மேற்கொள்வதில் மிகுந்த சிரமங்கள் இருந்த நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பணியிடங்களை நேரடி நியமனம் மூலமாக நிரப்பப்படும் என்பதற்காக அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக கடந்த ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் அன்று அறிக்கை வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பிற பணியிடங்களை சேர்த்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ஒன்பது பணியிடங்களை நிரப்புவதற்கான அறிக்கைகள் வெளியிடப்பட்டன. இப்பணியிடங்களை வெளிப்படையான ஒளிவுமறையற்ற முறையில் நிரப்புவதற்காக தேர்வுகளிடமிருந்து விண்ணப்பங்களை பெறுவதற்கென்று தனித்தனியாக ஒரு இணையதளம் உருவாக்கப்பட்டு அந்த இணையதளம் மூலமாக லட்சத்து லட்சத்து நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது விண்ணப்பங்கள் பெறப்பட்டன. அனைத்து விண்ணப்பங்களும் பரிசீலனை செய்யப்பட்டு விண்ணப்பதாரர்களுக்கு இணைய வழியில் நுழைவுச்சீட்டு வழங்கப்பட்டு அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் உள்ள ஐநூற்றி தொண்ணூற்றி மா தொண்ணூற்றி ஒன்று மையங்களில் தேர்வுகள் நடத்தப்பட்டது. இந்த எழுத்துத் தேர்வுகள் அனைத்தும் அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக மதிப்பீடு செய்யப்பட்டு எழுத்துத் தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வெளியிடப்பட்டன. நியமன முறை நியமன முறையில் தேர்வுகள் நடத்தப்பட்டு முடிவுகள் வெளியிடப்பட்டுள்ளதால் இந்த தேர்வில் கலந்து கொண்ட லட்சக்கணக்கான விண்ணப்பதாரர்களிடமிருந்து ஒரு ஆட்சேபனை கூட பெறப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனையடுத்து பல்வேறு பணியிடங்களுக்கு பணி தகுதியின் அடிப்படையில் அதிகாரிகளை கொண்ட தேர்வு குழுக்கள் அமைக்கப்பட்டன.
பட்டப்படிப்பு மற்றும் பட்டயப்படிப்பு பதவிகளுக்கு பதிமூணு தேர்வு குழுவினால் ஏழாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி ரெண்டு தேர்வாளர்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பும் நேர்முகத் தேர்வுகளும் நடத்தப்பட்டன. இந்த சான்றிதழ் சரிபார்ப்பும் நேர்முகத் தேர்வுகளும் முடிவுற்ற பின்னர் இறுதித் தேர்வு முடிவுகள் இணையதளத்தில் வெளியிடப்பட்டு மதிப்பெண் மற்றும் இடஒதுக்கீடு அடிப்படையில் கலந்தாய்வு முறையில் இறுதியாக இரண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி எட்டு பேர் தேர்வு செய்யப்பட்டனர். இந்த நேரடி நியமனம் தொடர்பாக பல்வேறு வழக்குகளும் தடையாணைகளும் நிலுவையில் இருந்த நிலையில் கடந்த நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று அனைத்து தடைகளையும் உச்சநீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்ட நிலையில் இறுதித் தேர்வு பட்டியலும் வெளியிடப்பட்டது. இவ்வாறு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு பணியாணைகள் முதல்வரால் வழங்கப்பட்டன. இத்தகைய ஒரு வரலாற்று சாதனையை நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையால் நிகழ்த்தப்பட்டதை பொறுத்து கொள்ள முடியாமல் இதற்கு களங்கம் கற்பிக்கும் வகையில் அமலாக்கத்துறை மூலமாக ஒன்றிய அரசு இத்தகைய அரசியல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இத்தேர்வுகள் முன்னின்று மிகச் சிறப்பாக நடத்திய அண்ணா பல்கலைக்கழகமானது உலகில் தலை சிறந்த சுயாட்சி பல்கலைக்கழகங்களில் ஒன்று என்பதையும், இப்பல்கலைக்கழகங்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ நகராட்சி நிர்வாகத்துறையின் எந்தவித கட்டுப்பாட்டிற்கும் உட்பட்டது அல்ல என்பதை அனைவரும் அறிவார்கள். முந்தைய ஆட்சி காலத்தில் ஏதாவது கடந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகிய ஆண்டுகளில் பல்வேறு பதவிகளுக்கு இதே அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாகத்தான் தேர்வுகள் நடத்தப்பட்டு பணியிடங்கள் நிரப்பப்பட்டன என்பதை இங்கே சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த நிலையில் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற தேர்வுகளில் மட்டும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை அலுவலர்கள் தலையிட்டால் தவறுகள் நிகழ்ந்துள்ளது என்று கூற்று கூற்றுவது நகைப்புக்குரியதாக இருக்கிறது. இரண்டு லட்சம் தேர்வர்கள் விண்ணப்பித்து ஒரு லட்சத்திற்கு அதிகமான விண்ணப்பதாரர்கள் தேர்வு எழுதி ஒளிவுமறை ஒளிவுமறைமற்ற முறையில் தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டு இறுதியாக ரெண்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு பணியாளர்கள் நியமிக்கப்பட்டு சிறப்பாக பணிபுரிந்து வரக்கூடிய நிலையில் இவ்வாறு களங்கம் கற்பிக்கும் முயற்சியில் எக்காலத்திலும் வெற்றி பெறாது. அரசியல் நோக்கத்தோடு மேற்கொள்ளப்படும் இதுபோன்ற நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதோடு அவற்றை முறியடிக்க தேவையான அனைத்து சட்டப்பூர்வ நடவடிக்கைகளையும் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை மேற்கொள்ளும் என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அதனுடைய அமைச்சர் கே என் நேரு குறிப்பிட்டிருக்கிறார். அவர் குறிப்பிட்டதை நாமும் அதை பரிசீலிப்போம். இதை சிபிஐ விசாரணை மேற்கொண்டு யார் தப்பு செய்திருக்கிறார்களோ தப்பு செய்தவர்களுக்கு உரிய தண்டனை கொடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஏழை மாணவர்கள் இந்த தேர்வை நம்பித்தான் படிக்கிறார்கள். அவர்களுடைய படிப்பில் நாம் இந்திய மக்கள், அதாவது இந்திய அரசு அதை கவனம் செலுத்த வேண்டும். இந்தியா வல்லரசாக வேண்டும். ஜனநாயகத்தை நாம் காப்பாற்ற வேண்டும். ஜனநாயக ரீதியாக நாம் ஜனநாயகத்திற்கு ஒருபோதும் தீங்கு விளைவிக்கக்கூடாது. ஏற்றத்தாழ்வில்லாத சமுதாயம் உருவாக வேண்டும். நாம் உலகம் சமநிலை பெற வேண்டும், உலகம் சமநிலை பெற வேண்டும் என்பதற்காக இந்திய தேசம் அதற்கு முன் உதாரணமாக இருந்து வருகிறது. அந்த வகையில் ஜனநாயகத்தை ஜனநாயகத்தை நேசிக்க வேண்டும். இந்தியா வல்லரசாக வேண்டும். ஜெய் ஹிந்த். இந்திய தேசம் தேசப்பற்றுள்ளவர்களாக வளர வேண்டும் என்பதில் நமது கடையர் செய்தி பிரிவு தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. நன்றி, வணக்கம். நகராட்சி நிர்வாகத்துறை.